ரெண்டு பொண்டாட்டி சிம்புவோட தூக்காப்புல அதே கால மணிரத்னம் ரெண்டு பொண்டாட்டி அவனுக்கு
கம்ப்ளீட்டா சொதப்பிட்டாங்க. படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு ப்ரோ. ஆனா செகண்ட் ஹாஃப்ல பண்ணிருக்காரு பாருங்களேன், கிரிஞ்சு.
ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்ற அளவுக்கு இல்ல.
சிம்புக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு.
நான் ஓப்பனிங்ல நான் சொல்லிட்டேன், இந்த கதை தானே ஏன் இல்லாம வேணாம்.
இந்தியன் டூ தாத்தா வந்தார் பாத்தியா, நேபாள் தாத்தா. இதுல நேபாள் தாத்தா வராரு. போதி தர்ம ட்ரெஸ் போட்டு இருந்தா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா சுத்துறாரு.
ஆனா இந்தியன் டூவை விட பார்த்தோம்னா ஒரு ஐம்பது மடங்கு பெஸ்டா இருக்கு. ஒரு வாட்டி வந்து பார்க்கலாம்.
ஆக்டிங்னா அவ்வளவு கேவலமா இருக்குங்க, ஒரு கிரிஞ்சு மாதிரி இருக்கு, ஒரு இயற்கையா இல்ல. ஆக்சுவலா சீன்ஸே இல்ல அங்க, அங்க படத்துல ஒண்ணுமே கிடையாது. ஏஆர் ரகுமான் பிஜிஎம்மா அது மார்ச் பாஸ் போடுவாங்க பாத்தியா, லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் அந்த மாதிரி பிஜிஎம் போட்டு இருக்காரு. இது ஏஆர் ரகுமான் சாராடான்ற டவுட்டுக்கே நம்ம லாஸ்ட்ல வந்துட்டோம். சுத்தமா நல்லாவே இல்லை.
அண்ட் கிளைமேக்ஸ்ல எல்லா எஸ்டிஆர் ஃபேன்ஸ்க்குமே ரொம்ப பயங்கர காண்டாகும், ரொம்ப கோவம் வரும். அந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வச்சிருக்காங்க.
மேபி மணி சார் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிருக்கலாம். பட் மொத்தமா பார்க்கும்போது ஹோல்சமா நல்லா இருந்துச்சு.
வேற லெவல்ல இருக்கு, சரியான சம்பவம்.
சிம்பு ஃபேன் கம்பேக் கொடுத்திருக்காரு, ஒரு ஆக்ஷன் மூவி கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி வந்து பார்க்கணும்னா பார்க்கலாம். பட் ஃபேமிலிஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு பணம் பார்க்க மாட்டாங்க.
ஆவரேஜுக்கும் ஒண்ணும் இல்ல ப்ரோ, ஒண்ணு அதே இல்ல. கமல் சார் படம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ஸ்டோரி இல்ல ப்ரோ, அதுதான் மேட்ரு. ஸ்டோரி இருந்தா நல்லா இருந்திருக்கும் உண்மையாவே.
கிளைமேக்ஸ் பேஸ் ஆகும் நல்லா பயங்கரமா பண்ணியிருந்தாங்க, ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. எனக்கு கேட்டா மொத்தமா ரஹ்மான் சார் நல்லா பண்ணிருக்காரு, அவரால தான் படம் மூவ் ஆச்சு நல்லாவே. அண்ட் கமல் சார் வந்து அவரோட பொட்டன்ஷியலை கரெக்டா டைரக்ஷன்ல யூஸ் பண்ணலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவரோட பீக் வேற. மேபி மணி சார் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிருக்கலாம். பட் மொத்தமா பார்க்கும்போது ஹோல்சமா நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப விறுவிறுப்பா போகுது. செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் கொஞ்சம் இதுவா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து விறுவிறுன்னு போகும் உங்களுக்கு. செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் அந்த ரிவெஞ்ச் ரிவெஞ்சுக்கான இதுவா இருக்கும். அப்படியே கொஞ்சம் நடுவில் லைட்டா அந்த பேட்மேன் அந்த வேலை வந்த மாதிரி இருக்கு லைட்டா. ஆனா பட் நல்லா இருக்கு படம் பாருங்க.
ரொம்ப லேகா இருக்கு படம், கதை அவ்வளவு புரியல மொத்தமா. ஆக்டிங் வைஸ் எதுவுமே தப்பு சொல்லல. அந்த சீன்ஸ் ஒரு ஒரு ஆக்டிங்கும் அவர் டெய்ல் பண்ணி பண்ணிருக்காரு. உண்மையாலே சொல்லலாம், உலக நாயகன் இல்ல என்ன நாயகன் வேணாலும் கமல் சார சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும். ஒரு ஒண்ணும் இல்ல, ஒரு கமல் சார சாவடிக்கணும் இப்போ. அதுக்காக எங்க தெரியுமா போறாங்க, நேபாளுக்கு போயிட்டாங்க. நேபாளுக்கு பிளைட் டிக்கெட் எல்லாம் போட்டு ஒரு ஏழு எட்டு பேர் போய் அவருக்கு ஜஸ்ட் தள்ளி விடுறதுக்காக நேபாளுக்கு கூட்டு போறீங்களே, மனசாட்சி உங்களுக்கு இருக்கா? டானு டானுன்றீங்க. கமல் சார் என்ன டான் பண்ணாருன்னு காட்டுல படத்துல. சிம்பு வந்து அமரன் அமரன் ஐயோ அமரன் தான் எனக்கு அப்புறம்ன்றீங்க. அவரும் என்ன பண்ணாருன்றது படத்துல சுத்தமா காட்டல. அப்புறமா எப்படிங்க கதைக்கு உள்ள உட்காந்து பார்க்க முடியும்? ஒண்ணுமே இல்ல. ஐயோ இன்னொன்னு என்னது ஸ்டார்டிங்ல ஸ்டார்டிங்ல நாயகன் படத்தை வச்சுதாங்க வராங்க. அது சிம்பு யாருன்னு காட்டுறதுக்காக. மத்தபடி ஒண்ணுமே அந்த படத்துல ஒண்ணும் இல்ல. த்ரிஷா நல்லா இருக்காங்க, அழகா இருக்காங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் குறைகள்லாம் எதுவுமே வைக்கல. நீ நீ ஆசைப்பட்டது எல்லாமே அதுல இருக்கு.
மணிரத்னம் சார் ஏன் சிம்பு வந்து
செக்க செக்கச்ச வந்த வானம் மாதிரி தான் இந்த படமும் இருக்கு. பட் என்னன்னா ஒரு எங்க சினிமாட்டோகிராஃபி, அந்த கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாத்தையும் ஷோ ஆஃப் பண்ற விதம் அதெல்லாம் வந்து கண்டிப்பா நெயில் பண்ணிருக்காங்க. மணிரத்னம் சார் அந்த வகையில சாட்டிஸ்ஃபை பண்றாரு. பட் கதை இல்லையே. ஏன்னா சொந்தக்காரனுக்குள்ளேயே வளர்த்தவனுக்குள்ளேயே தான் கதையை அடிச்சுக்கிறீங்களே தவிர்த்து தேர்ட் பர்சனுக்குள்ள கதையை டைவர்ட்டே பண்ணல. எனிமி யாருன்றதே தெரியல, வில்லன் யாருன்றதே தெரியல. லாஸ்ட்ல பார்த்தா சிம்புவும் கமல் சாரும் அடிச்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் வில்லன்னு சொல்லிக்கிறாங்க. சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. அதே மாதிரி போலீஸ்னு ஒரு ரோல் வருது, அசோக் செல்வன். அவர் ஏன் இருக்கிறாரு அசோக் செல்வனுக்கே தெரியாது போல. இந்த இந்தியன் டூ படத்துல வந்து பாபி சிம்ஹா வருவார் பத்தியா, சிபிஐ போலீஸ் கேரக்டர்ல. அதே மாதிரி இங்க ஒரு போலீஸ் சிபிஐ, அது எதுக்கு இருக்குன்னு, ஆமா எதுக்கு இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. சில கதை டைலாக்ஸ் எல்லாம் பேசுறாரு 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 பேசிக்கொண்டே இருக்கிறார்.
இது எஸ்டிஆர் படமும் இல்லை, கமல் படமும் இல்லை. மணிரத்னம் அவருக்கு உண்டான பாணி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எடுத்திருக்காரு. அது எனக்கு ஒர்க் ஆகல.
வளர்த்தவனுக்கு நீ அடுத்தவன் பேச்ச கேட்டு துரோகம் பண்ணுனா உனக்கு என்ன கிடைக்கும்ன்றத அதை சொல்லி இருக்கிறாரு. இருந்தாலுமே நம்மவர் இது வரைக்கும் அவ்வளவு தனக்கு ஈக்குவலா ரேஞ்சுக்கு ஆர்டிஸ்ட வச்சு நான் பண்ணி பார்த்ததில்ல. ஆனா சிம்புக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. மத்தபடி படத்துல எந்த குறையும் இல்ல. அன்பரி ஃபைட்டா இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மான் இசையாகட்டும், அஞ்சு வகை பூவே அந்த பாட்டா இருக்கட்டும், விண்வெளி நாயகனா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப்ல லாஸ்ட் அழுக வச்சிடுறாங்க முடியிறப்ப. ஏன்னா விண்வெளி நாயகர் அவ்வளவு உயரத்துல போனா கூட அவர் மறுபடியும் எந்திரிச்சு வருவாரு, பீனிக்ஸ் பறவையா எந்திரிச்சு வருவாருன்றத சிம்பாலிக்ஸா காட்டியிருக்காங்க. இல்ல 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 எஸ்டிஆருக்கு தான் நிறைய ஸ்கிரீன் பிளேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அவர் வந்து தப்பான நாசர் சாரோட பேச்சை கேட்டுட்டு நம்மவரை வந்து அதாவது சக்திவேல் நாயக்கரை அழிச்சிட்டு அமரனா இருக்கிற நம்ம சக்திவேல் நாயக்கனா வரணும்னு நினைக்கிறாரு. அதோட ட்விஸ்ட் தான் அவர் லாஸ்டா செத்து போறாரு. ஓகேவா? அது வந்து கதைக்காக எடுத்திருக்காங்க. கதையில கூட ஒரு நெகட்டிவ் கதை சொல்லி பாசிட்டிவா முடிக்கிறதுக்கு கூட ஒரு கட்ஸ் இருக்குதுன்னா அது மணிரத்னம் சாருக்கு இருக்குடா. அவ்வளவுதான்.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல ப்ரோ படம். சோ கமல் சாரோட படம். ஆனா இந்தியன் டூவை விட பார்த்தோம்னா ஒரு ஐம்பது மடங்கு பெஸ்டா இருக்கு. ஒரு வாட்டி வந்து பார்க்கலாம். மணி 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 சாரோட டைரக்ஷன் சூப்பரா இருக்கு. ஒரு வாட்டி வந்து பார்க்கலாம். எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல படம்.
டைலாக் வரையா பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே மணி சார் படமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்ததுன்னா, மணி சாரோட படத்துல வந்து டைலாக் ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கும். அது ஒரு கேப்சியா இழுக்கிற மாதிரியே இருக்கும். அந்த ஒரு டைலாக் வந்து இதுல நிறைய இடத்துல டைலாக் பேசிட்டே இருக்காங்க. ஏன்னா எதுவுமே உள்ள வரல, உள்ள ஃபீல் கொடுக்கவே இல்லையோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஒட்டுமொத்த படத்துல என்ன நல்லா இருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா லாஸ்ட்ல கிளைமேக்ஸ்ல ஒரே ஒரு மேட்ரு, ஐஸ்வர்யாவும் சிம்புவும் அந்த ஒரு சென்டிமெண்ட், அதை தாண்டி படத்துல பெருசா எதுவும் இல்ல. அங்கங்க ஏதோ திரும்ப செக்கச்சவந்த வாரம் மாதிரி தான் இருக்கு. ஆனா செக்கச்சவந்த வாரத்துல விஜய் சேதுபதி ஒரு மிரட்டு மிரட்டுவாரு.
அரவிந்த் சாமி ஒரு மிரட்டு மிரட்டாரு, சிம்பு அருண் விஜய் எல்லாம் மிரட்டுவாங்க. அந்த மாதிரி மிரட்டல யாருமே. சோ அதுதான் ஒரு பெரிய மைனஸ். இல்ல மணிரத்னம் சார் ஃபீல்ட் அவுட்னு சொன்ன காலத்திலேயே நான் யாருன்னு காட்டுறேன்ற மாதிரி செக்கச்சவன வேற லெவல்ல காமிச்சாரு. அது அது மாதிரி இது எதிர் இருக்கும்னு எதிர்பார்த்து தான் வந்தேன், அது மாதிரி இல்ல.
எஸ்டிஆர் எக்ஸ்பெக்டேஷன் லெவல் கொஞ்சம் அதிகமா இருந்தது இந்த படத்துக்கு. ஸோ அது மெட்டாகன்ற போது கொஞ்சம் ஆவரேஜா இருக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு, நான் ஒன் டைம் பார்க்கலாம். போர் அடிக்காம தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணி வரவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடா இருக்காது.
எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப பார்த்தோம், அதுல கொஞ்சம் கம்மியான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். மணி சார் படம் மாதிரி இருக்கு, ஆனாலும் கொஞ்சம் ரொம்ப இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை.
காலைல வரையிலும் அந்த படத்தை நான் முழுங்கிட்டேன் எல்லாத்தையும், எல்லாமே தெரிஞ்சு போச்சு எனக்கு. சரி, ஃபினிஷிங் யாருக்கு போய் சேருது? சிம்புக்கு சேருதா? நான் ஓப்பனிங்ல நான் சொல்லிட்டேன் இந்த கதை தானே, ஏன் இல்லாம வேணாம் கூட ஃப்ரெண்டுங்களா நான் என்னதான் போகுது. நைன்டிஸ் கிட்ஸ் தான் டூ கே கிட்ஸ் தானே பார்க்கணும். ஆனா நைன்டிஸ் தான் ஜெயிச்சுது.
ஒரு டான் தப்பு பண்ணாங்கன்னா அதை ஏத்துக்கிட்டு இன்னொரு ஆள் போவாங்க, ஓகேவா நாயகன்ல. ஆனா இந்த தக் லைஃப்ல டான் தப்பு பண்ணா நானே போயிட்டு வரேன்னு போயிட்டு வராரு. அப்ப நீ பாத்துக்கன்னு சொல்றாரு. அதுதான் இங்க நாங்க நாங்க தான் ரங்கராய சக்திவேல் நாயக்கர்னு அவரு அமரன் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஓகேவா. எப்பயுமே மணிரத்னம் சார் பாசிட்டிவா, அதாவது நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் காட்டுவாரு. இந்த படத்துல பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவ் காட்டியிருக்காரு, வேற ஒண்ணும் இல்ல. ஆனா நம்ம அடுத்தவன் பேச்ச கேட்டா நம்ம இப்படித்தான் அழிவோன்றதுக்கு உதாரணம் சிம்புவை அந்த ரோல்ல அவ்வளவு அழகா பொருத்தி காட்டியிருக்காரு.
பட் ஆனா மணிரத்னம் சார் மூவி தானா அப்படிங்கிற அளவுக்கு டவுட் இருந்தது. ஏன்னா அவரோட அந்த ஒரு அவருக்குன்னே இருக்கிற ஒரு யூனிக்கான டேலண்டடான விஷயங்கள் எதுவுமே மூவில இல்ல. அண்ட் லவ் அதிகமா சூப்பரா காட்டுவாரு, அதெல்லாம் இந்த மூவில ரொம்ப மிஸ் ஆச்சு. அண்ட் கிளைமேக்ஸ்ல எல்லா எஸ்டிஆர் ஃபேன்ஸ்க்குமே ரொம்ப பயங்கர காண்டாகும், ரொம்ப கோவம் வரும். அந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வச்சிருக்காங்க. சோ அதனால கிளைமேக்ஸ் மட்டும் எங்களால ஏத்துக்கவே முடியல. ஆக்சுவலி மணி சார் டச் இல்லவே இல்லை. மணி சார் படத்தை பாக்குற மாதிரி எனக்கு கொஞ்சம் இடத்துல கூட ஃபீல் ஆகல.
சிம்பு வந்து எப்பவுமே ரொமான்டிக்கா பார்த்தே பழகிடுச்சு. திடீர்னு ஒரு கேங்ஸ்டர் ஒரு ஆக்ஷன் மூவில இறங்கியிருக்காரு, ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணிருக்காரு, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் சிம்புக்கு ஒரு லவ் ஸ்டோரி கொடுத்துருக்கலாம். சிம்பு ஃபேன் கம்பேக் கொடுத்துருக்காரு, ஒரு ஆக்ஷன் மூவி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி வந்து பார்க்கணும்னா பார்க்கலாம். பட் ஃபேமிலிஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு பணம் பார்க்க மாட்டாங்க. சிம்புக்கு ஒரு பேர் கொடுத்து ஒரு லவ் சீன் இல்லாததே ரொம்ப டிசப்பாயிண்டா இருந்துச்சு. ஏன்னா நாங்க அந்த முத்துமலை சாங் ஆடியோ லான்ச்ல கேட்கும் போதெல்லாம் நாங்க என்ன நினைச்சோம்னா, ஓ சிம்புக்கு ஒரு அழகான லவ் ஸ்டோரி இருக்கு போல, அதனால தான் இந்த சாங் எல்லாம் வருது போல அப்படின்னு நாங்க ஒரு எதிர்பார்த்தோம். பட் அந்த சாங்கும் இல்ல, இந்த இதுவும் சிம்புக்கு லவ் சீனும் இல்லாத கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு.
படம் ஓகே, நாங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்கல. செகண்ட் ஹாஃப் சொன்ன மாதிரி விவேகம், விடாமுயற்சி அந்த மாதிரி ஸ்கீன்ஸ் அந்த சீன்ஸ் எல்லாம் போட்டு பேட்ச் பண்ண மாதிரி மலையிலேருந்து தள்ளி விட்டோடனே விவேகம்ல வந்து அஜித் சார் கட்டை பிடிச்சி எல்லாம் ஓடுவார்ல. நான் அஜித் சாரை நம்ம ட்ரோல் பண்ணுன்னு சொல்ல, ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் இங்கே மேக் பண்ணியிருக்காரு. டக்குன்னு இவர் சொல்றாரு, எனக்கு மட்டும் தான் நீங்க மட்டும் தான் அஜித் சார் சீன் எடுப்பீங்களா எஸ்டிஆர் கேட்கறாரு போல. டக்குன்னு நானும் கூட இவருக்கு விடாமுயற்சி சீன் கொடுத்துட்டு இருக்காரு டக்குன்னு. ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து செக்கச்சிவந்த வானம் ஃபைனல் ஏதோ ஏதோ மூவியில் முடிச்சு வச்சிருக்காங்க. செக்கச்சிவந்த வானம் பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.
படம் ரொம்ப பிலோ ஆவரேஜ் தானா. எக்ஸைட்டிங் ஃபேக்டர் எதுவுமே இல்லை. கமலை விட எஸ்டிஆருக்கு கொஞ்சம் ஸ்க்ரீன் பிரசன்ஸ் அதிகமாகவே இருக்கு. பட் ஆனால் வந்து ரெண்டு பேருக்கு அந்த தீனி வந்து ஒழுங்கா மணிரத்னம் போடல. இது எஸ்டிஆர் படமும் இல்லை, கமல் படமும் இல்லை. மணிரத்னம் அவருக்கு உண்டான பாணி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எடுத்திருக்காரு. அது எனக்கு ஒர்க் ஆகலை.